கனடாவில் போலி ஆவணங்களை சமர்ப்பித்த ஈழத்தமிழர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்டாரியோவின் விட்சர்ச் ஸ்டூவில் பகுதியினைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான கபிலரசு கருணாநிதி என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பிக்கரிங் பகுதியில் போலி இலங்கை கடவுச்சீட்டு மூலம் வங்கிக் கணக்கு ஒன்றை ஆரம்பிக்க முயன்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் வங்கிக்குள் நுழைந்து அவர் இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி கணக்கொன்றை ஆரம்பிக்க முயற்சித்ததாகவும் அது மோசடியானது என்று கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் டர்காம் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் கிடைத்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அந்த வாலிபரை எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாத வகையில் கைது செய்துள்ளனர். போலியான இலங்கை கடவுச்சீட்டு, முற்றிலும் போலியான ஆவணம், வருமானம் பெறுவதற்கான மோசடி ஆவணங்கள் போன்றவற்றை அவர் வைத்திருந்தார் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கபிலரசு கருணாநிதி மீது இரண்டு போலி ஆவணம் வைத்திருந்தமை மற்றும் ஐயாயிரம் டாலருக்கு கீழ் இரண்டு மோசடி முயற்சிகள் உட்பட பல குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் குறித்த நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.